வணக்கம் நண்பர்களே, உங்கள் பற்கள் நடுவில் கொஞ்சம் இடம் இருந்தா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இன்று நாம உடம்புல இருக்கும் சில ரகசியமான அடையாளங்களை பற்றி தான் பேச போறோம். அவை ஒருத்தர் அதிர்ஷ்டமா இல்ல துரதிர்ஷ்டமா என்பதை சொல்லும் என்று சொல்றாங்க. அதோட பெண்களுக்குள்ள வரும் மெலிந்த மீசை முடி, ஆண்களோட தாடி மீசை, இதுக்கு ஜோதிட ரீதியில என்ன அர்த்தம் இருக்கு என்பதையும் தெரிஞ்சுக்கலான்னு நினைக்கிறோம். இந்த விஷயத்த எல்லாம் நன்றா புரிஞ்சுக்கணும்னா வீடியோவை கடைசி வர பாருங்க. Aanmeega tamil சேனல் உங்களை அன்போட வரவேற்குது. நீங்க உண்மையிலேயே பகவான் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்னா கமெண்ட்ல ஹரஹர மகாதேவ் அல்லது உங்க இஷ்ட தெய்வத்தை பேரையாவது எழுத மறக்காதீங்க. இப்போ நாம சாமுத்திரிகா சாஸ்திரத்தோட ஒளியில பார்க்க போறோம். நம்ம உடம்புல இருக்கும் சில விசேஷமான அடையாளங்கள் ஒருத்தர் குணத்தையும் தன்மையையும் எதிர்காலத்தையும் எப்படி பாதிக்குது என்பதை குறித்து நம்ம இந்திய கலாச்சாரத்துல சுபம் அசுபம், நல்ல கெட்ட சகுனம், ஜோதிட நம்பிக்கை எல்லாம் ஒரு பெரிய பங்காக இருக்கு. அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள சில அற்புதமான சைகைகள் நம்ம வாழ்க்கையில எப்படி பாதிப்பு உண்டாக்குது என்பதையும் பார்ப்போம். பக்தர்களே, நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல ஒவ்வொரு சிறிய விஷயம் கூட ஆழமா ஆய்வு பண்ணப்பட்டிருக்கு. உடம்போட வடிவம், முக வடிவம், மச்சம், கோடுகள், நகம் எல்லாமே ஒரு அர்த்தம் வச்சுதான் இருக்கு. இவைகளாலே நம்ம குணம், அதிர்ஷ்டம், எதிர்காலம் பற்றிய பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுல சில அடையாளங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் வளத்தையும் குறிக்கும். சில மற்றவை சிரமத்தையும் போராட்டத்தையும் சொல்றது. இன்று நாம அப்படியான சில சுவாரஸ்யமான உண்மைகள் பற்றி தான் பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Aanmeega tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அதோட பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்பதான் எங்க புதிய வீடியோக்கள் முதல்ல உங்ககிட்ட வரும். இப்போ முகத்திலும் உடம்புலையும் இருக்கும் சில விசேஷமான அடையாளங்களை பற்றி பார்க்கலாம். வட்டமான முகம். யாரோட முகம் வட்டமா இருக்கோ அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் உண்டு என்பாங்க. இவங்க வாழ்க்கையில வெற்றியும் சந்தோஷமும் தான். மூக்குல மச்சம். மூக்குல மச்சம் இருந்தா அது சுபம் காட்டும் அடையாளம். இப்படிப்பட்டவங்க பணம், செல்வம், மதிப்பு எல்லாத்தையும் அடைவாங்க. பெரிய காதுகள். யாருடைய காதுகள் சாதாரணத்தை விட பெரியதா இருக்கிறதோ அவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இப்படிப்பட்டவங்க புத்திசாலித்தனமும் வாழ்க்கையில உயர்ந்த நிலையும் அடைவாங்க. முடி கொட்டுதல் அல்லது தலை வழுக்கை. அழகின் கோணத்தில் பார்க்கும்போது வழுக்கை வேற மாதிரி தோணலாம். ஆனா ஜோதிட சாஸ்திரப்படி தலை வழுக்கை உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில வெற்றியும் அதிர்ஷ்டமும் அதிகமா இருக்கும். பெண்ணின் மாங்கல்ய கோடு. ஒரு பெண்ணின் மாங்கல்ய கோடு நேரா இருந்தா அது சுபம் காட்டும் அடையாளம். ஆனா ஒருத்தி அடிக்கடி குங்குமம் வளைந்து போகிற மாதிரி போட்டா ஜோதிட சாஸ்திரப்படி அது அவங்களோட கல்யாண வாழ்க்கைக்கு நல்லதல்லன்னு சொல்றாங்க.
உடம்புல மச்சம். மச்சம் பிறப்புல இருந்தாலும் பிறகு வந்தாலும் அதே மாதிரி தாக்கம் தரும். நெற்றிக்குள்ள மத்தியில மச்சம் இருந்தா அது சுபம் காட்டும் அடையாளம். அதே மாதிரி கையில, வலது கண்ணில் அல்லது பிற சுப இடங்களில் மச்சம் இருந்தா அதுவும் அதிர்ஷ்டம் காட்டும் சின்னம். பற்கள் உங்களுக்கு தெரியுமா? பற்கள்லையும் ஒருத்தர் அதிர்ஷ்டசாலியாவதை அறியலாம். முத்து மாதிரி வெள்ளையா இடைவெளி இல்லாம இருக்கும் பற்கள் அழகா தான் தெரியும். ஆனா சாமுத்திரிகா சாஸ்திரப்படி பற்களுக்கு இடையில இடம் உள்ளவர்கள் தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். இப்படிப்பட்டவங்க தங்களோட வாழ்க்கையிலும் வேலைகளிலும் பெரிய பதவிகளும் நல்ல பண வரவாயும் அடைவர். அதே மாதிரி பற்கள் கொஞ்சம் வெளியில நிற்கிறவங்களும் கொஞ்சம் பிடிவாதமா அதிகமாக பேசுறவங்களா இருந்தாலும் அவங்களும் அதிர்ஷ்டசாலிகளாக தான் கருதப்படுறாங்க. கை கால். கையிலும் கால் பாதத்திலையும் எப்பவும் மென்மையா இளஞ்சிவப்பா சமமா இருந்தா, அதோட கையின் மேல் பக்கம் கொஞ்சம் உயர்ந்ததா இருந்தா, கோடுகள் தெளிவா தெரிந்தா அந்த மனிதர் அதிர்ஷ்டசாலி. கையில முக்கோணம் மாதிரி சின்னம் இருந்தா அல்லது விரல்கள் நீளமா மெலிந்தா இருந்தா அதுவும் நல்ல அதிர்ஷ்டம் காட்டும் அடையாளம். தொப்புள் ஆழமா இருந்தா அதுவும் நல்ல அதிர்ஷ்டத்தை காட்டும் சின்னம்னு சொல்லப்படுது. கண்கள். சாமுத்திரிகா சாஸ்திரப்படி கண்களாலே ஒருத்தர் தன்மையை தெரிஞ்சுக்கலாம். ஆழமான கருப்பு பெரிய கண்கள் உள்ளவர்கள் புத்திசாலி, பணக்காரராக இருப்பாங்க. அதே மாதிரி அடர்த்தியான ஒன்றோடு ஒன்று சேர்ந்த புருவங்களும் நல்ல அதிர்ஷ்டத்தை குறிக்கும் அடையாளம். மேலுதட்டின் மேலே முடி அல்லது மெலிந்த மீசை. உங்கள் உதட்டின் மேலே முடி இருந்தால் சாமுத்திரிகா சாஸ்திரப்படி அது உங்கள் தன்மையையும் அதிர்ஷ்டத்தையும் காட்டும். பெண்களோட உதட்டின் மேலே மீசை மாதிரி முடி தெளிவாக தெரிஞ்சா அவங்க சினம் அதிகமாக இருக்கும். தங்களோட பேச்சை கேட்க வைக்க தெரிந்தவங்களா இருப்பாங்க. தங்களோட கணவர் மேலே உரிமை காட்டுவாங்க. சில நேரங்களில் அவங்க தன்மை கொஞ்சம் கடினமாக மாறும். தங்களோட பேச்சு கேட்க வைக்க எந்த அளவுக்கோ போயிடுவாங்க. இப்படிப்பட்ட பெண்கள் தங்களோட வீட்டை முழுக்க தாங்களே நடத்தணும்னு நினைப்பாங்க. யாராவது எதிர்த்தா சீக்கிரமே கோவப்படுவாங்க. பெண்களோட இத்தகைய முடிகள் வீட்டில் உள்ள பணம், அமைதி, சந்தோஷம் எல்லாத்தையும் பாதிக்கக்கூடும். அதனால ஜோதிட சாஸ்திரப்படி பெண்கள் இத்தகைய மீசை அல்லது முடிகளை சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் ஆண்களுக்கு தாடி அல்லது மீசை இல்லைன்னா அவங்க அதிர்ஷ்ட ரீதியில் கொஞ்சம் பலவீனமாக கருதப்படுறாங்க. இப்படிப்பட்ட ஆண்கள் வாழ்க்கை முழுக்க பணத்துக்காக ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் தங்களுக்கு தகுந்த வெற்றியை அடைய முடியாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் அடைய அவங்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படும். ஆண்களோட உடம்புல முடி அதிகமாக இருந்தால் அவங்க அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லப்படுது. ஆனால் இவர்களும் உழைக்கணும். ஆனால் அந்த உழைப்புக்கு எப்போதும் நல்ல பலன் கிடைக்கும். சமுதாயத்தில் நல்ல பெயர், பணம், புகழ், பெருமை எல்லாமே இவங்களோட முயற்சிக்கே வருது. அப்புறம் பாருங்க, கல்வி எப்படி நம்ம ஆளுமையை மேம்படுத்துது, அதே மாதிரி நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்பும் நம்ம உள் உணர்ச்சியையும் தன்மையையும் காட்டுது. ஒருத்தருக்கு வயிறு வெளிப்புறமா பெரிதா இருந்தா அது வறுமை, பணத்தட்டுப்பாடு ஆகியவற்றை சுட்டி காட்டும். அதே மாதிரி மிகவும் நீளமா அல்லது வித்தியாசமான வடிவில் இருக்கும் வயிறும் அசுபமானதா கருதப்படும். நேராகவும் சீராகவும் இருக்கும் வயிறு அதிர்ஷ்டத்தை குறிக்கும். பெண்களின் பற்கள், ஈர்கள் போன்றவை அடையாளம் தரும். ஒருத்தருக்கு ஈர்கள் எப்பவும் கருப்பா இருந்தா அது நல்லதல்லன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி எப்போதும் குதிகால் அழுக்கா பராமரிக்காம இருந்தா அப்படி இருக்கும் வீட்டில் லக்ஷ்மி தேவிக்கு இடம் இல்லை. அப்படிப்பட்ட பெண்கள் வீட்டுக்கே அசுபம் தருவாங்கன்னு சொல்றாங்க. அதனால சாஸ்திரப்படி குதிகால்களை சுத்தமாகவும் அழகாகவும் வச்சுக்கணும்னு பரிந்துரைக்கப்படுகிறது. அடுத்தது, சிலர் நடக்கும்போது காலால் பெரிய சத்தம் போடுவாங்க, ரொம்ப வேகமாக நடக்கிறாங்க அல்லது அவசரமாக நடக்கிறாங்க. இதெல்லாம் ஜோதிட ரீதியில் நல்லதல்லன்னு சொல்லப்படுது. கால்களை இழுத்து கொண்டு நடப்பதோ நடக்கும்போது பெருசாக சத்தம் வருவதோ கூட அசுபம் காட்டும். குறிப்பாக பெண்களுக்கு கொலுசு அணிவதற்கான பரிந்துரையாக சொல்கிறாங்க. ஏன்னா கொலுசோட இனிமையான சத்தம் வீட்டுக்குள்ள அமைதியையும் சந்தோஷத்தையும் தரும்னு நம்புறாங்க. நகங்களை கடிக்கிற பழக்கம் உள்ளவங்களுக்கு தங்களுக்கே தெரியாம துரதிருஷ்டத்தை கூப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க. இப்படிப்பட்டவங்க மன அழுத்தத்திலும் பதட்டத்திலையும் இருப்பாங்க. அதனால அவங்களோட வாழ்க்கை நிலையில்லாம போயிடும். அமைதியையும் மன நிம்மதியையும் அடைய இவங்களுக்கு கடினமா இருக்கும். அதே நேரத்துல நகங்கள் சுத்தமா, நீளமா, பிரகாசமா இருக்கும் ஆளுங்க அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லப்படுறாங்க. அப்படின்னா நண்பர்களே, இவையெல்லாம் ஒருத்தர் அதிர்ஷ்டத்தையும் தன்மையும் அறிய உதவுற சில அடையாளங்கள். இப்போ பேச போகிறது பெண்களோட புனிதமான அங்கம் பற்றி. சாஸ்திரத்தில் சொல்லப்படுறது, பெண்களை மதிக்கும் அவங்கள வணங்கும் இடத்துல தெய்வம் தங்கும். பெண்களை அவமதிக்கும் இடத்துல தெய்வம் எப்போதும் இருப்பதில்லை. அதனால பெண்களை மதிப்பது ஒரு கடமையாக மட்டும் இல்லை, அது வீட்டின் வளம், அமைதி, செழிப்பு ஆகியவற்றுக்கு அடிப்படையாக இருக்குது. முனிவர்கள் சொன்னதுபடி பெண்களின் முழு உடலும் புனிதமானது. ஆனால் அதில் கூட தொப்புள் மிகவும் புனிதமான இடம்னு கருதப்படுது. தொப்புள்ள தான் தாயின் சக்தி தங்கியிருக்கு. அதுவே குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுத்து உயிர் கொடுக்குது. பெண்களுக்கு தினமும் தொப்புள்ள எண்ணெய் தடவை பரிந்துரைக்கப்படுது. இப்படி செய்கிற பெண்கள் நோய்கள்ல இருந்து தப்பி அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் பெறுவாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் தங்களோட வீட்டுக்கே அமைதி, சந்தோஷம், செழிப்பு எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. அப்படின்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோவுக்கு லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். Aanmeega tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>